அனைவருக்கும் வணக்கம். நமது கீழப்பாவூர் வட்டார வளமையத்தில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் 2025-26ஆம் கல்வியாண்டில் 48 மையங்கள் அமைக்கப்பட்டு எழுத்தறிவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மையங்களில் 920 பேர் அடிப்படை கல்வி பெற்று வருகின்றனர். இங்கு தன்னார்வலர்களுக்கு வட்டார அளவிலான பாடப்பொருள் பயிற்சி 15/5/2025 கீழப்பாவூர் வட்டார வளமையத்தில் நடைபெற்றது. தொடக்க கல்வி அலுவலர்கள் கிருஷ்ணபாரதி மற்றும் வெர்ஜினால் ஆகியோர் பயிற்சியை நடத்துவதற்கு முன்னிலை வகித்தனர். கீழப்பாவூர் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் தர்மராஜ் அவர்கள் பயிற்சியை தொடங்கி வைத்தார். ஆசிரியர் பயிற்றுநர்கள் பயிற்சி அளித்தனர். எழுத்தறிவு மையங்களில் 6 மாதங்கள் அடிப்படை எழுத்தறிவு பயிற்சி அளிப்பர். இறுதியில் மதிப்பீட்டு தேர்வு நடத்தப்பட்டு தமிழ்நாடு அரசு பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கத்தின் சார்பில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.